ஒரு வருடம் கழித்து புதன் உருவாக்கும் ராஜயோகம் பிப்ரவரி 11க்கு பிறகு மூன்று ராசிக்காரர்களின் கையில் பணமழையானது குவிய இருக்கிறது. அதாவது புதன் தனது நிலையை மாற்றுவதோடு கிரகங்களோடு சேர்த்து சுப மற்றும் ராஜ யோகங்களை உருவாக்குகிறார். அப்படி உருவாக்கும் யோகங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். இப்படிப்பட்ட புதன் மிதுன மற்றும் கன்னி ராசிகளின் அதிபதியாக இருக்கிறார். இந்த புதன் பிப்ரவரி மாதத்தில் தனது நிலையில் பலமுறை மாற்றங்களை செய்ய இருக்கிறார். அதில் பிப்ரவரி 11ஆம் தேதி கும்ப ராசியில் நுழையும் புதன் பிப்ரவரி 27ஆம் தேதி மீன ராசிக்கு செல்ல இருக்கிறார். மீன ராசியானது புதன் நீசமடையும் ராசி ஆகும். மீன ராசிக்கு புதன் செல்வதால் தற்பொழுது ராஜ யோகம் உருவாக இருக்கிறது. இந்த யோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். ஒரு வருடம் கழித்து புதன் உருவாக்கும் ராஜ யோகத்தால் சில ராசிக்காரர்கள் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதோடு அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் தொழிலில் வெற்றிகளை குவிக்க இருக்கின்றனர். இப்பொழுது அந்த அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை பார்க்கலாம். உங்களுடைய ராசியும் இருக்கிறதா என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இதில் முதல் ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களை, தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகத்தால் மிதுன ராசிக்காரர்கள் வேலை மற்றும் வணிகத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண இருக்கின்றனர். பணிபுரிபவர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வணிகர்களுக்கு நல்ல லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர இருக்கிறது. வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. வங்கி, ஊடகம், கல்வி, மார்க்கெட் துறையில் இருப்பவர்கள் புதனுடைய அருளால் நல்ல பலன்களை பெற இருக்கின்றனர். நிதி ரீதியாக பல கஷ்டத்தை அனுபவித்து வந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு தற்பொழுது பிப்ரவரி 11இலிருந்து நன்மைக்கு மேல் நன்மை ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பணம் என்றாலே தற்பொழுது வந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒன்று ஒட்டாமலே இருந்து கொண்டு இருந்திருக்கும். இப்பொழுது பிப்ரவரி 11க்கு பிறகு நடக்க இருக்கும் புதன் பெயர்ச்சி காரணமாக பண மழையானது வந்து குவிய இருக்கிறது. அதாவது மிதுன ராசி அன்பர்கள் நீங்களே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. புதனால் உருவாக இருக்கின்ற இந்த ராஜ யோகமானது பலவிதமான நன்மைகளை தற்பொழுது மிதுனராசி அன்பர்களுக்கு அளிக்க இருக்கிறது. இனிமேல் நடக்க இருப்பது இன்னும் ஒரு வருடத்திற்கு மிகப்பெரிய அளவில் நன்மைகள் ஒவ்வொன்றாகவே நடக்க போகிறது. அடுத்தபடியாக இரண்டாவது ராசியாக கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களை, தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகத்தால் கன்னி ராசிக்காரர்களுடைய திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி இனிமேல் நீங்கள் மகிழ்ச்சியான வாழ்க்கையை அனுபவிக்க இருக்கிறீர்கள். நீண்ட காலமாக நிலுவையில் இருந்த வேலைகள் தற்பொழுது வெற்றியாக முடிய இருக்கிறது.
பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. மாணவர்களுக்கு மிகவும் அற்புதமாக இருக்கிறது. வேலை இல்லாமல் நீண்ட காலமாக அலைந்து கொண்டு இருந்தால் தற்பொழுது புதனின் அருளால் நல்ல வேலை தற்பொழுது கிடைக்க இருக்கிறது. வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. திருமணமாகாதவர்களுக்கு நீண்ட நாட்களாக வரன் தேடி அலைந்து கொண்டு இருந்தவர்களுக்கு நீங்கள் தேடாமலே இப்பொழுது வரன் ஒன்று தேடி வர இருக்கிறது. சமூகத்தை பொறுத்த வரைக்கும் கன்னிராசி அன்பர்களே, உங்கள் மீதான மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க இருக்கிறது. முக்கியமாக அதாவது நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பதவி உயர்வு இல்லாமல் பலவிதமான கஷ்டங்களை கன்னிராசி அன்பர்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். அதற்கெல்லாமே இப்பொழுது ஒரு முடிவு வந்துவிட்டது என்று சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் செய்யும் முயற்சி காரணமாக அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. அந்த பதவி உயர்வு காரணமாக உங்களுக்கு நிதி ரீதியாக இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக தீர ஆரம்பிக்கும். அதாவது பதவி உயர்வு மூலமாக உங்களுக்கு சம்பள உயர்வும் கிடைக்கப் போகிறது. அதன் காரணமாகவே பலவிதமான கஷ்டங்களை பண ரீதியாக அனுபவித்து வந்தது அனைத்துமே இப்பொழுது நீங்க இருக்கிறது. இனிமேல் நீங்கள் தொடும் அனைத்து முயற்சிகளும் ஒவ்வொன்றும் வெற்றியாகவே மட்டுமே முடிய இருக்கிறது. முக்கியமாக கன்னிராசி அன்பர்களுக்கு நெருங்கிய நண்பர்களுடன் தேவையில்லாத பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அதற்கெல்லாமே ஒரு முடிவு வந்துவிட்டது. அதாவது நீங்கள் யார் என்று உங்கள் நண்பர் இப்பொழுது உங்களை புரிந்து கொள்வார். அந்த அளவுக்கு நன்மை காத்து கொண்டு இருக்கிறது. முக்கியமாக கன்னிராசி அன்பர்களை, பண ரீதியாக ஒரு கஷ்டத்தை நீங்கள் சந்தித்து வந்து இருப்பீர்கள். தற்பொழுது அந்த கஷ்டத்திற்கும் ஒரு முற்றுப்புள்ளி வந்துவிட்டது என்று சொல்லலாம். புதனுடைய அதிர்ஷ்டம் காரணமாக இனிமேல் உங்களுக்கு நடக்க இருப்பது பிப்ரவரி 11க்கு பிறகு நன்மை மட்டுமே கன்னிராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டே இருக்கிறது. அடுத்தபடியாக மூன்றாவது ராசியாக ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களை, தற்பொழுது உருவாக இருக்கின்ற ராஜயோகமானது ரிஷப ராசியின் 11வது வீட்டில் உருவாக இருக்கிறது. இதனால் ரிஷப ராசிக்காரர்களின் வருமானம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு அதிகரிக்க போகிறது. வருமானம் வந்து கொட்டி தீர்க்க இருக்கிறது. பணமானது எங்கிருந்து வருகிறது என்றே தெரியாமல் ரிஷபராசி அன்பர்களுக்கு வீடு முழுவதும் பணமானது குவிய இருக்கிறது. தொழிலதிபர்கள் பெரிய அளவிலான புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தையும் தற்பொழுது பெற இருக்கிறீர்கள். நண்பர்களின் உதவியால் முக்கியமான வேலையானது தற்பொழுது வெற்றியாக முடிய போகிறது. வணிகர்கள் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளை இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். வணிகர்களுக்கு தங்கள் வணிகத்தை விரிவாக்க செய்யும் வாய்ப்புகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கிடைக்கப் போகிறது. முக்கியமாக அதாவது பங்கு சந்தை, லாட்ரி இதில் வந்து நீங்கள் வந்து முதலீடு செய்து இருந்தால் பெரிய அளவில் லாபம் உங்கள் கைக்கு வந்து சேரப்போகிறது. ரிஷபராசி அன்பர்களை, நீங்கள் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு லாபமும் நன்மையும் வந்து உங்கள் கையில் வந்து குவிய இருக்கிறது. பண ரீதியாக பண மழையே வந்து குவிய போகிறது. அதாவது நீங்க கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்க போகிறது. பிப்ரவரி 11 தொடங்கிவிட்டால் போதும், நன்மைக்கு மேல் நன்மை மட்டுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாமல் பல பிரச்சனைகள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களாலேயே, அதாவது உங்க அம்மா அப்பானாலேயே கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை வந்து கொண்டு இருக்கும். தற்பொழுது அந்த பிரச்சனைக்கு எல்லாமே ஒரு முடிவு இப்பொழுது வந்துவிட்டது. இது எல்லாத்தையும் விட முக்கியமாக ரிஷபராசி அன்பர்கள் பண ரீதியாக ஒரே ஒரு கஷ்டத்தை மட்டும் நீங்கள் அனுபவித்து வந்து கொண்டே இருப்பீர்கள். அதற்கெல்லாமே ஒரு முடிவு இப்பொழுது நெருங்கிவிட்டது. இனிமேல் ரிஷபராசி அன்பர்கள் எதை தொட்டாலும் தொடங்கும். அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக பிப்ரவரி 11க்கு பிறகு நடக்க இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் புதன் உருவாக்கும் இந்த ராஜயோகம்தான். ராஜயோகம் காரணமாக பலவிதமான நன்மைகளை மூன்று ராசிக்காரங்க அனுபவிக்க இருக்கின்றீர்கள். முக்கியமாக ஒரு வருடம் கழித்து புதன் உருவாக்கும் இந்த ராஜயோகத்தில் மூன்று ராசிக்காரர்கள் கையில் பணமழையானது வந்து குவிய இருக்கிறது. அதில் முதல் ராசி வந்து மிதுன ராசி, இரண்டாவது ராசி கன்னி ராசி, மூன்றாவது ராசி ரிஷப ராசி. மூன்று ராசிக்காரங்களும் கடந்த 2 மாத காலமாகவே பண ரீதியாக மட்டுமே நீங்கள் பலவிதமான பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். உங்களுடைய சொந்த பந்தங்களே உங்களிடம் பணம் இல்லை என்று உங்களை வந்து அவ்வளவு தாழ்வாக பேசி இருப்பார்கள். இனிமேல் அந்த பேச்சுக்கே வந்து இடமில்லை என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு நன்மை ஒவ்வொன்றாக இனிமேல் நடக்க இருக்கிறது. அந்த நன்மை காரணமாக உங்கள் வாழ்க்கையே வந்து தலைகீழாக மாற இருக்கிறது. இனிமேல் நீங்கள் தொட்டது எல்லாம் துலங்கும். அந்த அளவுக்கு நன்மை மட்டுமே ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. தற்பொழுது புதன் உருவாக்கும் இந்த ராஜயோகமானது உங்கள் வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு மிகவும் உதவியாகவே இருக்க போகிறது.